ஓம் நம சிவாய நம சிவாய. Athmayogi அவர்களின் அறக்கட்டளையின் சார்பாக இங்கே அன்னதானம் தினமும் ஒரு முந்நூறு பேர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இது இல்லாமல் ஏழை எளிய மக்களுக்கு பல உதவிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த தர்ம பீடத்தின் சார்பாக தமிழகமெங்கும் இறந்து போனவர்களுக்கான ரத யாத்திரை ஒன்றை ரெடி பண்ணி இருக்காங்க. இது முதலில் சென்னையிலே முதல் துவக்கமாக துவங்க இருக்கிறது. இது அனைத்து ஏழை எளிய மக்கள் எல்லோருக்கும் இலவசமாக வழங்க இருக்கின்றார்கள். இந்த ரத யாத்திரை சிவலோக ரத யாத்திரை என்று இதற்கு பெயரிடப்பட்டிருக்கிறது. இறந்து போன ஆத்மாவை முழுமையாக கொண்டு அந்த சிவனடியிலே சேர்ப்பதற்காக இந்த யாத்திரை துவங்கப்பட்டிருக்கிறது. இந்த யாத்திரையிலே கலந்து கொள்ள அனைவரும் வருக. அனைவரும் வந்து இந்த யாத்திரையின் முழுமையான பணிவை ஏற்று நீங்களும் பணி செய்ய அழைக்கின்றோம். இதுக்கு உதவிகள் செய்யக்கூடியவர்கள் தாராளமாக செய்யலாம். இந்த ரத யாத்திரை முதல் முதலாக சென்னையிலே துவங்க இருக்கிறது. அது சமயம் அனைத்து பக்த கோடிகளும் அனைத்து உள் நல் உள்ளம் கொண்டவர்களும் இந்த யாத்திரைக்கு உதவுமாறு அன்புடன் அழைக்கப்படுகின்றார்கள். எனது நண்பர் நீண்டகால சிவபக்தர், அவருடைய இந்த பணியிலே நானும் கலந்து உங்களோடு பணியாற்ற விரும்புகின்றேன். ஓ நம சிவாய நம சிவாய நம சிவாய.